السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وبعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد. இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவுக்கு எல்லா புகழும், அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கும் நம் அத்துணை பேர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பலமுறை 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 மக்கா முக்கர்ரமா சென்று ஹஜ் செய்யும் பாக்கியத்தையும் உம்ரா செய்யும் பாக்கியத்தையும், மதீனா முனவ்வரா சென்று மன்னர் மஹ்மூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலமுறை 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 கனவிலும் நினைவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய ஆனந்த பேரின்பத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். உலகத்தில் வாழும் காலமெல்லாம் மௌத்து வரைக்கும் இறுதி வக்து வரை நெற்றியை சுஜூதில் வைத்தவர்களாக தொழுது மரணிக்கக்கூடிய நசீபையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாடெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக எல்லா விதமான சூழ்ச்சி செய்பவர்களையும் சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் நிர்மூலமாக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய ஜுமாவினுடைய உரை, கடந்த ஜுமாக்களில் எஸ்ஐஆரை பற்றியெல்லாம் இமாம்கள் எல்லாம் பேசியிருப்பதை நாம் கேட்டிருப்போம்.
இன்றைய ஜும்ஆவும் அதோடு சம்பந்தப்பட்டாலும் கூட இம்மையில் நாம் குடிமக்களாக இருப்பதற்கு நாம் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு பாடுபட வேண்டும், நாம் இந்த மண்ணில் பிறந்தவர்கள்தான், நாங்கள் தான் இந்த மண்ணிற்குண்டான யதார்த்த உரிமையாளர்கள், சொந்தக்காரர்கள் என்பதை நிரூபிக்கும் முகமாக இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் விதமாக நாம் நம்முடைய முயற்சிகளை எல்லாம் முடிந்த அளவிற்கு கடுமையாகவே உழைக்கிறோம், செயல்படுகிறோம். இந்த உலகத்தில் மாத்திரம் நாம் குடிமகன்களாக இல்லாமல் இம்மையிலும் மறுமையிலும் குடிமகன்களாவோம் என்ற தலைப்பில் இன்றைய ஜும்ஆ அமையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தை படைத்தான், அதிலே மனித வர்க்கத்தையும் உருவாக்கினான். இந்த இந்திய திருநாட்டில் இஸ்லாம் வருவதற்கான மிக முக்கிய நோக்கம் இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள். இந்த இந்திய நாடு இந்த அளவிற்கு வளர்ச்சியில் இருப்பதற்குண்டான மிக முக்கிய நோக்கமும் இந்த இஸ்லாமியர்களால் தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த நாட்டில் பிறந்தவர்கள் தான், நாங்கள் தான் யதார்த்தத்தில் இங்கே வாழுவதற்கு தகுதியானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு நாம் எவ்வளவோ சிரமப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், பல சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளுகிறோம். அது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை நாம் யாருக்கும் விட்டுக் கொடுக்க கூடாது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அதை வலியுறுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நாட்டில் வாழுவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவர்கள் நாமே என்பதை சொல்லும் முகமாக நாம் அதை செயல் வடிவில் முடிந்தளவிற்கு நாம் நம்முடைய செயல்களிலே காட்டிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுவான், وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ. உங்களை எதிர்த்து வரக்கூடிய எதிரிகள், அவர்களை எதிர்ப்பதற்காக உங்களால் முயன்ற அளவு, உங்களால் இயன்ற அளவு நீங்கள் தயாராகுங்கள் என்கிறான் ரப்புல் ஆலமீன். எந்தளவிற்கு என்றால், அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் விமானப்படை இல்லை, ஆயுதப்படை என்பதெல்லாம் இல்லை. அன்றைய காலத்தினுடைய படைகள் எல்லாம் குதிரைகளும் ஒட்டகங்களும் ஆயுதங்களும் இவ்வளவுதான். இன்றைய காலத்தை போன்று விமானங்கள் எல்லாம் அன்றைய காலத்தில் இல்லை. எனவே ரப்புல் ஆலமீன் குதிரைகளை ஒப்பிட்டு சொல்லுகிறான், உங்களுடைய குதிரைகளை எல்லாம் நீங்கள் தயார்படுத்துங்கள் உங்களை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக. அடுத்து ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், அதுவுல்லாஹி வ அதுவக்கும் வ ஆகரீன மின் தூனிஹிம். அவர்கள் யார் தெரியுமா? அதுவல்லாஹ், அல்லாஹ்வினுடைய எதிரியாகவும் இருக்கிறார்கள், வ அதுவக்கும், உங்களினுடைய எதிரியாகவும் இருக்கிறார்கள். சொல்லிவிட்டு நிறுத்தவில்லை, அடுத்தும் தொடருவான், வ ஆகரீன மின் தூனிஹிம், உங்களிலிருந்தும் சிலர்கள் உங்களோடு இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக, நமக்கு எதிராக நம்மிலிருந்து கொண்டே சதி செய்பவர்களும் உங்களுக்கு எதிரிதான், எனக்கும் எதிரிதான். லா தஅலமூனஹும், அவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹு யஅலமுஹும், அல்லாஹ் அவர்களை அறிகிறான். நமக்குள்ளேயே இருந்துட்டு நமக்காகவே குடிமறிக்கக்கூடியவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள், அதை நான் அறிகிறேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன். சொல்ல வருவது, இவர்கள் எல்லோருக்கும் எதிராக நீங்கள் தயாராகுங்கள், அவர்களை எதிர்த்து நிற்பதற்கு நீங்கள் உங்களால் முடிந்த அளவு முயற்சி செய்யுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லியதன் அடிப்படையில் இன்றைய இந்திய திருநாட்டில் நம்மை வாழுவதற்கு தகுதி இல்லை என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பது ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை முழுமையான முறையில் தந்தருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் ஒருவர் என்னுடைய உரிமைகளை பறிப்பதற்காக வருகிறார். என்னுடைய உரிமையை என் கரத்திலிருந்து பறிப்பதற்காக ஒருவர் வருகிறார், நான் என்ன செய்ய வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களால் முயன்ற அளவு, உங்களால் இயன்ற அளவு அவரை தடுங்கள். உங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு, உங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பதற்கு உங்களால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்து அந்த சஹாபி தொடருகிறார்கள், நாயகமே, ஒருவேளை நான் அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறேன், நான் அதை தடுக்கும் முகமாக, அதை தடுக்கும் விதமாக நான் அவருக்கு எதிராக என்னால் இயன்ற அளவு முயற்சி செய்கிறேன், அதையும் மீறி அவர் என்னோடு சண்டை போடுவதற்கு நாடுகிறார், என்னோடு போரிடுவதற்கு முனைகிறார் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை எதிர்ப்பதாக நேரிட்டால், உங்களுக்கு எதிராக அவர்கள் உங்களை தாக்குவதற்கு முன் வந்தால் எதிர்த்து நீங்களும் தாக்குங்கள். அடுத்தும் கேட்டார்கள், நாயகமே, அவர் தாக்கி நான் இறந்து விட்டால், நான் மௌத்தாகி விட்டால், நான் ஷஹீதாகி விட்டால் என்னுடைய நிலைமை என்ன என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் கொலை செய்தவர் நரகத்திற்கு போவார், நீங்கள் கொலை செய்யப்பட்டவர்கள் சுவனத்திற்குள் நுழைவீர்கள் என்றார்கள். சொல்ல வருவதின் சாரம்சம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ஒருவர் உங்களுடைய உரிமைகளுக்கு எதிராக, உங்களுடைய உடைமைகளுக்கு எதிராக அந்த உடைமைகளை உரிமைகளை உங்கள் கரத்திலிருந்து பறிப்பதற்கு முன் வருகிறார்களோ அவர்களை எதிர்த்து போராடுங்கள். முடிந்தால் அவர்களை தாக்கினால், அவர்கள் உங்களை தாக்கினால் எதிர்த்து தாக்குங்கள். தாக்குதலில் நீங்கள் மௌத்தானால் உங்களுக்கு சொர்க்கம், தாக்கியவருக்கு நரகம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் அடிப்படையில் நம்முடைய உரிமைகளை நம்மிடத்தில் மீட்க முற்படும் பொழுது நாம் எதிர்த்து போராட வேண்டியது நம்முடைய கடமை என்பதை நாம் விளங்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டு தலைப்புகள், இம்மையிலும் மறுமையிலும் குடிமகன்கள் ஆகுவோம், இதுதான் தலைப்பு. இப்போ இம்மையில நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ஃபுல்லா நம்ம போராடுறோம். நம்முடைய எதிர்ப்புகளை எல்லாம் நம்முடைய நாவினாலும் நம்முடைய செயல்களின் மூலமாக நம்முடைய எதிர்ப்புகளை எல்லாம் நம்ம தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. இந்த உலகம் ஏதா நிரந்தரமாக இங்கே நாம் வாழ்ந்து விடுவோம் என்று யாராலும் சொல்ல முடியாது. அலெக்சாண்டர் the கிரேட்னு ஒரு மன்னர் இருந்தார், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சொன்னாரா, 3 ஆசை இருந்துச்சு. அவங்க அந்த விஷயமும் எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு 3 ஆசை, மரணிக்கக்கூடிய வேளையில அவர் சொன்ன 3 ஆசைகள். நான் மரணிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய ஜனாசாவை உலகத்தில் தலை சிறந்த 4 மருத்துவர்கள் தான் தூக்கணும், முதல் ஆசை. ரெண்டாவது சொன்னாரு, என்னுடைய ஜனாசா தூக்கிட்டு போகும்போது கபர் போக வரைக்கும் என்ன பண்ணணும், நான் சேர்த்து வச்ச பணம் பொருள் எல்லாத்தையும் ரோட்ல வீசிட்டு போகணும். மூணாவது, என்னுடைய அந்த கிறிஸ்டின் தானே, சவப்பெட்டியில தான் போட்டு அடக்குவாங்க. மூணாவது ஆசை என்ன சொல்றாரு, அடக்கும் போது ஒரு கையை வெளியே போட்டு தான் அடக்கணும். 3 விதமான ஆசைகள். காரணம் கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்னாராம், 3 விதமான ஆசைன்னு சொன்ன முதல் ஆசை 4 விதமான மருத்துவர்களை கூப்பிட்டு தான் என்ன தூக்கிட்டு போகணும். காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் எவ்வளவு பெரிய தலை சிறந்த மருத்துவர்கள் வந்தாலும் சரி, உயிரை யாராலும் பிடித்து வைக்க முடியாது என்பதை நிரூபிக்கும் முகமாக முதல் ஆசை. ரெண்டாவது சொன்னார், காசு பணத்தை ஃபுல்லா ரோட்ல ஃபுல்லா கொட்டிட்டு போகணும். பின்னாடி அவர் முன்னாடி போவார், பின்னாடி அவர் சேர்த்த பணத்தை ஃபுல்லா இறைச்சிட்டு போகணும். அது ஏன் எப்படி? மரணித்து விட்டால் உன்னுடன் நீ சேர்த்த பணமும் பொன்னும் எதுவும் வராது, அது ரோட்டில் தான், இந்த உலகத்தில் தான் இருக்கும் என்பதை நிரூபிக்கும் முகமாக இரண்டாவது ஆசை. மூன்றாவது ஆசை, வரும்போது ஒண்ணுமில்லாம தான் வந்தோம், போகும்போது ஒண்ணுமில்லாம தான் போறோம் என்ற அந்த சிந்தனையை வெளிப்படுத்தும் முகமாக என் கையை வெளியே போட்டு சொன்னேன்னு சொன்னார். அலெக்சாண்டர் சொல்றது, இந்த உலகத்தில் நமக்கும் மரணித்து விட்டால் இந்த உலகிற்கும் நமக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பது அவர்களினுடைய கருத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா மாத்தல் இன்சானு இன் கதா அமலுஹு அன்ஹு இல்லா மின் தலாசா.
அலெக்சாண்டர் சொல்லுகிறார், மற்ற மதத்தவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் உலகத்தில் மரணித்து விட்டால் அவனுக்கும் இந்த பூமிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அவனுக்கும் இந்த உலகத்தில் இருப்பவர்களுக்கும் எந்த ஒரு தஅல்லுக்கும் இல்லை என்பார்கள். என்னமோ பூமி வானத்தில் இருக்கிற மாதிரியும் நம்மெல்லாம் இங்க கீழே இருக்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. யதார்த்தம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விஷயம் அவனுடன் இருக்கும், அவனுடைய கபருக்கு சென்று கொண்டே இருக்கும். அதில் முதலாவது விஷயம் சதகத்துன் ஜாரியா, தொடர்படியான சதகா. அதாவது அவர் செய்த செலவின் மூலமாக அவர் மரணித்த பின்பும் யாரெல்லாம் அந்த பணத்தின் மூலம் பயனடைவார்களோ அதுதான் சதகத்துன் ஜாரியா. இது மரணித்தாலும் கூட கபரை சென்று கொண்டே இருக்கும். இரண்டாவது இல்முன் யுன்தஃபா பிஹி, கல்வி கற்றிருந்தார். இந்த கல்வியை பிறர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்தவர்கள் பலர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த கற்றுக் கொடுக்குதலின் முறை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு காலம் தொடருமோ அவ்வளவு காலம் உடைய கபருக்கு நன்மை போயிட்டே இருக்கும். இரண்டாவது. மூன்றாவது வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, சாலிஹான தான் பெற்ற பிள்ளை தனக்காக துஆ செய்வது என்று மூன்றாவதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாம் இன்றைய இந்தியாவில் குடிமகன்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே, நாளை கியாமத்தில் குடிமகனாக இருப்பதற்கு நம்மிடத்தில் என்ன இருக்கிறது? கியாமத்தினுடைய நிலைமை நம் எல்லோருக்கும் தெரியும். ரப்புல் ஆலமீன் கியாமத்தை மிக பிரம்மாண்டமாக அமைத்து வைத்திருப்பான். அரிசினுடைய நிழல் எல்லோருக்கும் கிடைக்காது. வியர்வையில் மூழ்கி கிடந்து அங்கும் இங்குமாக திரிவார்கள், அலைவார்கள். யா நஃப்சி யா நஃப்சி என்ற கதறல்களும் உளறல்களும் புலம்பல்களும் கியாமத்தில் நிறைந்து கிடக்குமே. அன்றைக்கு அந்த சுவனத்தின் குடிமகனாகுவதற்கு நம்மிடத்தில் என்ன ப்ரூஃப் இருக்கு? இன்னைக்கு உலகத்துல வாசிக்கணும் வாழணும்னா ஆதார் கார்டு நம்மளோட ஆதாரம், அதை விட்டா டேட் ஆஃப் பர்த் சர்டிபிகேட் ஆதாரம்னு சொல்றான். அன்றைக்கு நம்முடைய ஆதாரம் என்ன? ரப்புல் ஆலமீன் கேட்பான் இல்லையா? கிதாபுகளிலே எழுதுவார்கள், ஏன் அல்லாஹ் கொஞ்சம் பேரை நரகத்துக்கும் கொஞ்சம் பேரை சொர்க்கத்துக்கும் போடுறான்னு சொல்லும்போது அழகான உதாரணங்களை மேன்மக்கள் சொல்லித் தருவார்கள். நம்ம விவசாயம் பண்றோம், நெல் எடுக்கிறோம், நெல் வருது, அரிசியை எடுத்துட்டு வேஸ்ட் என்ன பண்றோம்? குப்பையில தானே போடுறோம். உலகத்தில் இறைவனுக்காக வாழ்ந்த அந்த நல்ல அரிசிகள் பயன்படுத்தும் முகமாக சுவனத்தில் அல்லாஹ்வினுடைய நியமத்திற்கு கீழால் இருப்பார்கள். அதனை பயன்படுத்தாமல் வீணானவர்கள் அந்த குப்பைகளை போன்று நரகத்தில் வீசப்படுவார்கள் என்று சொல்லித் தருவார்கள் என்றால் நாம் விளங்க வேண்டும், நாம் சிந்திக்க வேண்டும். கியாமத்திலும் நமக்கான குடிமகன் என்ற உரிமையை நாம் எடுப்பதற்கு இந்த உலகத்தில் முயற்சி செய்வதற்கு நாம் விலகிக் கொள்ள வேண்டும்.
ஷைத்தானை பற்றி நமக்கு தெரியும். சிராஜு தாலிபீன் என்ற கிதாபுகளிலே ஒரு விஷயத்தை பதிவு செய்வார்கள். ஷைத்தான், அவனை பற்றி நம் எல்லோருக்கும் தெரியும். அவன் யார் தெரியுமா? அன்ன இப்லீஸல் ஐன கான ஹாசினுல் ஜன்னா. அவன் யாராக இருந்தான் தெரியுமா? சுவனத்தினுடைய கசானாக்களை பாதுகாக்கக்கூடிய மிக பெரும் பொறுப்பில் இருந்தவன் ஷைத்தான். எத்தனை ஆண்டுகள்? அர்பஈன அல்ஃபசனா, 40,000 வருடங்கள் சுவன பொக்கிஷத்தின் காவலாளியாக இருந்தவன் ஷைத்தான். அங்கிருந்து ஒன்று வெளியே போனாலும் அவருடைய அனுமதி இருந்தால்தான் போக முடியும். அந்த அளவிற்கு மிக பெரும் பொறுப்பில் இருந்தவன் அவன். வமஅல் மலாயிகத்தி 80,000 சனா, மலக்குமார்களுக்கு தலைமைத்துவத்தில் 80,000 வருடங்கள் இருந்தவன் ஷைத்தான். அடுத்து தொடருவார்கள். வவஅல் மலாயிகத்தி 20,000 சனா, 20,000 ஆண்டுகள் மலாய்க்கத்துமார்களுக்கு பிரசங்கம் செய்தவன், மலாய்க்கத்துமார்களுக்கு உபதேசித்தவன் யார்? 20,000 ஆண்டுகள் ஷைத்தான் தலைமைத்துவத்தில் இருந்தான். வசையிதுல் கரூபி 30,000 சனா வசையிதுல் ரூஹானியின அல்ஃபசனா, 1000 ஆண்டுகள் ரூஹுகளுக்கெல்லாம் செய்யதாக இருந்தான். ஆலமுல் அருவாஹ் என்று சொல்லப்படுமே, ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் இந்த உலகிற்கு கொண்டு வருவதற்கு முன்னால் ஆலமுல் அருவாகிலே நம்ம எல்லாம் ரூஹுகளாக வைத்திருந்தான். நாம் ரூஹுகளாக அந்த இடத்தில் திரிந்து கொண்டிருந்தோம். அந்த ரூஹுகளுக்கு 1000 ஆண்டுகள் தலைவனாக இருந்தவன் ஷைத்தான். அடுத்தும் சொல்லுவார்கள், வகான இஸ்முஹு ஃபி ஸமாஇ துன்யா அல் ஆபித், உலகத்தினுடைய முதல் வானத்தில் அவன் பெயர் ஆபித், வணக்கசாலி. இரண்டாவது வானத்தில் அஸ்ஸாஹித், அவனை போன்ற பற்றற்ற வாழ்க்கையை வாழ்பவன் யாரும் இல்லை. மூன்றாவது வானத்தில் ஆரிஃப், அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் என்ற பெயரை வாங்கியவன் மூன்றாவது வானத்தில். வஃபிஸ்ஸமாஇ ராபிஆ அல் வலி, அல்லாஹ்வினுடைய நேசன் என்ற பெயரையும் வாங்கினான் ஷைத்தான். வஃபில் ஹாமிசி அத்தகி, அவனை போன்ற தக்வாவுடைய இரையச்சம் உள்ளவன் யாரும் இல்லை. ஐந்தாவது வானத்தினுடைய பெயர். வஃபிஸ் சாதிசா அல் ஹாசின், ஆறாவது வானத்தில அவன் தான் யாரு? எல்லா கசானாக்களுக்கும் பொறுப்பாளி. வஃபிஸ் சாபிஆ அல் அசாசில், ஏழாவது வானத்திலே மலக்குமார்களில் ஒரு படி மேலானவர்கள், ரெக்கைகள் வைத்திருக்கக்கூடிய மலக்குமார்கள், 4 ரெக்கைகள் இருக்குமாம். அந்த மலக்கோடு உள்ள பெயர் ஏழாவது வானத்தில் ஷைத்தானுக்கு இருந்தது. எல்லாவற்றிலும் கூட அதற்கு மேலாக லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே ஷைத்தானினுடைய பெயர் இப்லீஸ் என்று இருந்தது. அதை அவன் பார்த்தான், கண்ணால் பார்த்தான். வஹுவ கஃப்லத்துன் அலைஹா, அவன் அதை பார்த்து விட்டு பொடுபோக்குத்தனமாக இருந்து விட்டான். நீ சொல்ல வருவது நோக்கம் இதுதான். ஷைத்தான் முதல் வானத்தில் ஆபிது, சாஹிது, வலி, தகி என்றெல்லாம் போனது. லவ்ஹுல் மஹஃபூதுல இப்லீஸ் இருக்கிறத ஷைத்தானும் பார்த்தான். பார்த்ததற்கு பின்னாலும் கூட அதனை கண்டு கொள்ளாமல், அதனை ஒரு பொருட்டாக எடுக்காமல் விட்டு விட்டான். அதன் விளைவுதான் கியாமத்து வரைக்கும் சபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான். சொல்ல வருவதன் நோக்கம், இன்றைக்கு நாமும் அதே நிலைமையில் தான் இருக்கிறோம். எல்லா நேரத்திலையும் கேட்கிறோம் தான், உலகத்தினுடைய ஆசை இருக்கக்கூடாது, இறைவனை தொழ வேண்டும், அவனை வழிபட வேண்டும், அவனுக்காக நம் வாழ்க்கைகளை அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளை ஓத வைக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளை ஆலிமாக ஆக்க வேண்டும், கபருக்கு போனாலும் நம் பிள்ளைகளின் மூலமாக நமக்கான சவாபை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு ஜுமாக்களிலும் ஒவ்வொரு பயான்களிலும் சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய கடமைக்கு ஏற்ப சொல்லுவதை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கேட்கக்கூடிய நாம் ஏதோ சொல்லுங்க, நாங்க கேட்டுட்டு இப்படி போயிருவோம் என்று நாமும் போய்கொண்டுதான் இருக்கிறோம். இந்த கஃபுலத்து தான், இந்த பொடுபோக்குத்தனம் தான், இந்த மடமைத்தனம் தான் எப்படி ஷைத்தானை சபிக்கப்பட்டவனாக ஆக்கியதோ நம்மை நரகவாதியாக ஆக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற உரையோடு என்னுடைய நிறைவுக்கு வருகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.